கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு எட்டு, ஐந்து பெயர் அபி ராயல் பதிப்பு எம்பிபிஎஸ் எம்டி வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் கண்ணந்தே குலம் பரிகார செவ்வாய் ஜாதகம் மிதுனம் ராசி உனர் பூசம் நச்சத்திரம் தொழில் விபரம் மருத்துவர் சொத்து விபரம் எழுபத்தைந்து கோடிக்கு மேல் எதிர்பார்ப்பு மேல் படிப்பு அல்லது மேல் படிப்பு சம்மதமுள்ள மருத்துவர் வரன் மேலும் விபரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோம்பு மேட்ரிமினிய டாட் காம் வெப்சைட்டில் எண் நான்கு பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் டியூப் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி